குதிரையும் ஓநாயும். ஒரு மழைக்கால நாளில் ஒரு குதிரை பசுமையாக இருந்த மேய்ச்சல் நிலத்தில் சுவையான புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அருகில் நிலம் சுத்தமாக இருந்தது, மேலும் அங்கே தூய்மையான காற்றும் வீசிக்கொண்டிருந்தது. குதிரை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நேரத்தில் திடீரென ஓநாய் ஒன்று அந்த நிலத்தில் தோன்றியது. ஓநாயை பார்த்த குதிரை பயமுற்றது, ஏனெனில் ஓநாய் ஆபத்தானதாக தெரிந்தது. ஓட்டம் பிடிக்க முயன்றாலும் நேரம் போதவில்லை. அதற்குள் ஓநாய் குதிரை அருகே வந்து விட்டது. குதிரை சற்றே யோசித்தது. நான் இப்போது ஓட்ட முயற்சித்தாலும் அது பயனில்லை. நான் தாராளமாக யோசித்து செயல்பட வேண்டும் என குழப்பத்தை அடக்கிக் கொண்டது. திடீரென்று குதிரை நொண்டுவது போல் நடிக்கத் துவங்கியது. ஓநாயும் குதிரையின் நடத்தை பார்த்து சந்தேகமடைந்து, அட, என்ன குதிரையே, ஏன் நொண்டுகிறாய்? உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டது. அதற்கு பதிலாக குதிரை கலக்கமின்றி, ஐயோ, என் காலில் முள் குத்திவிட்டது, அதனால் நடக்க முடியவில்லை என்று குற்றமின்றி கூறியது. ஓநாய் ஒரு தந்திரத்துடன், அடி, நான் மிகவும் திறமையானவன், முள் எடுக்க நான் நன்றாக கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறியது. குதிரையின் காலை பார்த்தபடி, நான் உதவுகிறேன் என்று கூறி அதற்கு அருகே சென்றது. அந்த நேரத்தில் குதிரை தன் நேரத்தை தவறாமல் பயன்படுத்தியது. அது தனது முழு சக்தியையும் திரட்டி ஓநாயை ஒரே அடி உதைத்து தள்ளியது. திடுக்கிட்டு விழுந்த ஓநாய் அதே இடத்தில் பலமாக துடித்தது. குதிரையோ விரைவாக அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்து தப்பிக்க முனைந்தது. நீதி வெறும் பலத்தால் அல்ல, அறிவாலும் மட்டுமே கடினமான நிலைகளில் வெற்றி பெற முடியும்.